எவ்வளோ இருக்கு. அதை இதில் 10 உரிமைகளாக அதில் எல்லாம் சுருக்கி வச்சிருக்கிறோம். இந்த 10 உரிமைகளும் நாம் பெற்றுவிட்டால் நீங்கள் எல்லாம் வளர்ந்து விடுவீர்கள். தமிழ்நாடு இந்தியாவின் முதன்மை மாநிலம் மட்டுமில்லை, இந்த உரிமைகளை நம்ம மீட்டெடுத்தோம்னா தமிழ்நாடு இந்தியாவில் மட்டுமில்லை, சிங்கப்பூருக்கு நிகராக தமிழ்நாடு போட்டி போடலாம். இன்னைக்கு உலகத்தில் சிங்கப்பூர் வளர்ந்த நாடு, இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கின்ற நாடு, ஜப்பான் வளர்ந்த நாடு, தென்கொரியா வளர்ந்த நாடு ஆசியாவில். அப்படி தமிழ்நாடு ஒரு மாநிலம்தான், ஆனால் சிங்கப்பூருக்கு நிகராக நாம் தமிழ்நாட்டை முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் இந்த 10 உரிமைகளை அரசு நமக்கு கொடுக்கணும், செயல்படுத்தணும், நாம அதை பெறணும். மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டா கொடுப்பாரா? அதெல்லாம் அவருக்கு முதல்ல தெரியுமா என்ன நடக்குதுன்னு? அந்த காலத்துல மன்னர்கள் இருப்பாங்க, அமைச்சரே மாதம் மும்மாறி பொழிகிறதா அப்படிதான் கேட்டுட்டு இருக்காரு இன்னைக்கு. ஏன்னா அவருக்கு தெரியல என்ன நடக்குது தமிழ்நாட்டில், என்ன நடக்குதுன்னு முதலமைச்சருக்கு தெரியல. ஏதோ அந்த ரோட் ஷோ கூட்டிட்டு போறாங்க, நிக்க வைக்கிறாங்க, அங்கே ஆளுகளை அவங்க திமுக காரங்கள்லாம் வரிசையில் நின்றுக்கின்னு இப்படி இப்படி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க திமுக கட்சி பெண்களை ஒரு 10 பேர் 10 15 பேர் கூட்டிட்டு போறாங்க. ஏமா இதுதான் நீ சொல்லணுமா? அவங்க கேட்டால் இதுதான் பதில் சொல்லணுமா? இந்த ஒரு பதில், ரெண்டாவது பதில், மூணாவது பதில்மா இப்படி சொல்லணுமா சொல்லிட்டு அவர் கேட்காரு, என்னம்மா நல்லா மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஐயா நாங்கள் சூப்பராக இருக்கோம் ஐயா, மகிழ்ச்சியா இருக்கிறோம். என்னய்யா இதெல்லாம் என்ன நாடகம் இது? என்னய்யா ட்ராமா பண்றீங்க? இன்னுமா அந்த உங்க தமிழ்நாடு மக்களை நான் முட்டாளுகளை? நீங்கள் செய்கிற பித்தலாட்டம், நீங்கள் செய்கிற ட்ராமாவுக்கு நம்புறதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம். இப்போ எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. என் தம்பிகளும் என் தங்கைகளும் எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. சும்மா நாடகம் வச்சுக்கிட்டு அப்படியே ரோட்ல போறாரா போடுறாரா பண்றாரா. போங்க, உண்மையா பண்ணுங்க, உண்மையா செய்யுங்க. நீங்க முதலமைச்சர், ஒரு நாடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், மாநிலத்துடைய முதலமைச்சர் நீங்க. இப்போ எல்லாரும் மக்களையும் சந்திங்க, என்ன பிரச்சனை கஷ்டம்னு கேளுங்க. உங்களுக்கு உண்மையிலே கஷ்டங்களை தெரிய வேண்டும் என்றால் நீங்க கிராமத்துல யாருக்கும் தெரியாம நீங்க அமைதியா போய் ஒரு பெண்ணுகிட்ட கேளுங்களேன், எவ்வளவு கஷ்டப்படுறாங்க என்ன பிரச்சனைன்னு கேளுங்களேன். ஏன் ஒரு விவசாயத்தை போய் கேளுங்களேன், என்ன விவசாயிகள் என்ன கஷ்டப்படுறாங்க கேளுங்களேன். அதை வச்சுட்டு டிராமா பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்னமோ இதுவரை சரித்திரத்திலே எந்த முதலமைச்சரும் கல்லணையிலிருந்து தண்ணியை திறந்து விடலையா? கல்லணையில தண்ணி திறந்து விடுற வேலை யாரது வேலை தெரியுமா? அங்க இருக்கிற பிடபிள்யூ ஆபீசர் வேலை.
வாட்டர் போர்டில் இருக்கிற இஓவோட வேலை, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரோட வேலையா அதெல்லாம்? அது முதலமைச்சரோட வேலையா அது? இதான் என்னமோ வரலாற்றிலே முதல் முதலாக ஒரு முதலமைச்சர் கல்லணையிலே தண்ணீர் திறந்து விட்டார். என்னையா, யார் யா ஏமாத்துறீங்க? மேட்டூர் அணையில அதான் நான் சொன்னேன், இந்த அணைகள்லாம் விட்டுட்டு போகணுங்க, அவங்க வேலை கிடையாது. அந்த காலத்துல வெள்ளைக்காரன் இந்த அணையெல்லாம் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தான். ஏன் கட்டுப்பாட்டில் வச்சான்? இந்த அணையை கண்ட்ரோல் பண்ணதான் மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதெல்லாம் சுதந்திரம் இந்தியா, சுதந்திரம் இந்தியா 78 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னும் அணைகளை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியாது. இதுதான் நாங்கள் செம்பரம்பாக்கத்தில் நடந்தது, இதுதான் நாங்கள் நம்மளுடைய சாத்தனூர் அணையில நடந்தது. சாத்தனூர் அணையை திறக்கணும் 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 யாரோட அனுமதி கேட்டான்? முதலமைச்சரோட அனுமதி. முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்கிறார். அங்க இருக்கின்ற அதிகாரிகிட்ட தெரியும் எப்ப தண்ணி வருது, எவ்வளவு வருது, எப்ப திறந்து விடணும்னு அவங்களுக்கு தெரியும். இது முதலமைச்சர் அனுமதி தான் பண்ணணுமா? என்னையா நிர்வாகம் இதெல்லாம்? இன்னும் அந்த காலத்துல வெள்ளக்காரன் காலத்திலேயே இன்னும் அப்படியே இருக்கிறீங்க. எங்க கிட்ட ஆட்சியை விடுங்கய்யா, இதெல்லாம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க விட்டுட்டு போக போறோம், அவ்வளவுதான். நல்லா நல்லா செய்வாங்க, நல்ல வேலைகளை செய்வாங்க. இதை விட்டுட்டு விளம்பரம் படுத்துறீங்க, விளம்பரம் படுத்து தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா ஐயா? சர்வே பண்ணுங்களா ஐயா ரோட்ல போயிட்டு.